வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி ரொம்ப சத்து நிறைந்த பச்சை நிறம் மாறாமல் அதனுடைய நியூட்ரிஷன் சத்துக்கள் குறையாமல் இந்த வெண்டைக்காய் பொரியலை நம்ம எப்படி செய்வோம் அப்படின்னு பார்ப்போம். அதுவும் இந்த மசாலா கொண்டு செய்யும் பொழுது சாப்பிடாத குழந்தைகள் கூட கண்டிப்பாக சாப்பிடுவாங்க விரும்பி. இது நிறைய சத்துக்கள் இருக்குது இதில். இது எப்படி சமைக்கணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அதற்கு முன்னாடி முதல் முறையாக இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை அழுத்துங்க. நான் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும், சரிங்களா? முதல்ல இது எப்படி சமைக்கணும்னு பார்ப்போம். முதல்ல வெண்டைக்காய் வாங்கிக்கோங்க. அந்த வெண்டைக்காயை நல்லா சுத்தமாக கழுவி அதை வந்து நல்லா குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை வந்து நீங்கள் ஒரு வாணலி வைங்க. வாணலி வச்சு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அந்த கட் பண்ண வெண்டைக்காயை போட்டு நல்லா அதுலேயே எண்ணெயிலேயே அது வறுக்கணும். ஒரு 2 நிமிஷம் வறுத்து எடுங்க. வேறு எதுவும் போடக்கூடாது, உப்பு எதுவுமே போடக்கூடாது. ஏன்னா உப்பு போட்டால் தண்ணி வந்துடும், அது வந்து நல்லா வறுபடாது. அதனால் வெறும் வாணலிலேயே அப்படியே வந்து அந்த எண்ணெய் மட்டும் ஒரு 2 ஸ்பூன் விட்டு அதிலேயே நல்லா வதக்கி கொடுங்க. அது வறுக்கும் பொழுது ஒரு 2 நிமிஷத்தில் அந்த வெண்டைக்காய் நல்லா வதங்கி அதுவும் இல்லாத வெந்தும் வந்துடும். ஒரு முக்கால்வாசி பாகம் ரொம்ப நல்லாயிருக்கும், நிறமும் மாறாது. அந்த மாதிரி வதக்கி எடுத்துட்டு அதுக்கு ஒரு மசாலா, ஒரு மிக்சி ஜார் எடுத்து ஒரே ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. 4 நான் வரமிளகாய் போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் இல்லைன்னா ஒரு 3/4 ஸ்பூன் கொத்தமல்லி, அதாவது தனியா. அதுக்கப்புறம் வந்து ஒரு 5-6 பூண்டு பல், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை, அது அத்தனையும் போட்டு மிக்சி ஜாரில் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வறுத்தோம் இல்லையா, அந்த வதக்கின வெண்டைக்காய் வாணலியே வச்சுக்கோங்க. அதில் இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு நம்ம வதக்கின அந்த பவுட்ருகளை ஒன்றா போடுங்க. மசாலாவை போட்டு அந்த எண்ணெயிலேயே அது ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம வதக்கிய வெண்டைக்காயை போட்டு அதை இன்னும் ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க, போதும். வெண்டைக்காய் சூப்பராக வதங்கி நல்லா வெந்து அந்த மசாலா எல்லாம் அதில் ஊறி நல்லா காரசாரமாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த கலர் மொத்தம் மாறவே மாறாது. அதுக்கப்புறம் கடைசியாக இறக்கும் பொழுது அதுக்கு தேவையான அளவு ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு போட்டு நான் அதை ஒரு கிண்டு கிண்டி ஒரு 2 நிமிஷத்தில் நான் இறக்கிட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும், கலரும் மாறாது, வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது நம்ம சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சாம்பார் சாதத்துக்கு, ரச சாதத்துக்கு வச்சுன்னு சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் அப்படியே ஒரு கப்பில் போட்டு குழந்தைங்கிட்ட கொடுத்தீங்கன்னா அப்படியே சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி வெஜிடபிள்ஸை நம்ம நிறம் மாறாமல் அதில் இருக்கிற சத்துக்கள் குறையாமல் நம்ம சமைக்கும் பொழுது நமக்கு தேவையான, உடலுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் நமக்கு கிடைக்கும். ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மசாலாவும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு மசாலாவை தயார் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு வித்தியாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பதிவு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் போடுங்க. நன்றி.